தன்னானே தனநானே.
தன்ன நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே.
ஓடு.
கோபக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே.
அவர் கோபக்கார, அவர் கோபக்கார, அவர் கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார்.
ஓஹோ.
கோபக்காரே அவரு கோபக்காரே அவரு கோபக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே. தண்ணி பாட்டு வந்ததும் இல்லே, என்கிட்ட தாறுமாற நடந்தது இல்லே.
அவர் தண்ணி போட்டு, அவர் தண்ணி போட்டு, அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி பாட்டு வந்ததும் இல்லே, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லே. தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார்.
ஓஹோ.
கோபக்காரே அவரு கோபக்காரே அவரு கோபக்கார மச்சானும் இல்லே.
ஏ மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
எதிரணிக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
ஓடு எதிரணிக்கு, அவர் எதிரணிக்கு போனதும் இல்லை, என் மச்சான் என்ன மறந்து போனதும் இல்லை.
எதிரணிக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
அவர் எதிரணிக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனதும் இல்லை.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்தது. தன்ன நானே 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 தன்ன நானே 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 நானே.
மாமா எப்படி தீர்மானம்?
என்ன மத்த ஆடி உன்னை பார்த்து உன்னை இருக்கணுமா?
எப்படி இருக்கிறீங்க?
ஏண்டிமா என்னடிமா
பெட்டிக்காரர் மாமா, உங்களை தான் ரொம்ப நினைச்சு நினைச்சு உருகிக்கிட்டு இருக்கேன்.
நினைச்சு நினைச்சு நீயே உருகுற? ஹலோ.
மாமா, நான் உள்ள உக்காந்து நான் ரசிச்சு ரசிச்சு கேட்டு கேட்க உங்க பாடலை கேட்டுக்கிட்டேவும் எங்க அண்ணன் ராதாகிருஷ்ணன்னு கட்டை அடிக்க ஆரம்பிச்சுட்டாரு இப்பயே.
ஆ சரி. என்ன தடி? சரி. ஐயய்யா.
ஆமா, நான் வாயை திறந்தா வாயில் அடிச்சு வரனே மூடிக்கிட்டேன்.
நீ வாயை திறந்துடாத.
ஏண்டி அண்ணன் ராதாகிருஷ்ணன் அடிச்சா ஓங்கில் அடி அடிப்பாரு.
ஏங்க ஆத்தாடி அடிச்சு அடிச்சு நெளிச்சிட்டாப்புல பாதி.
அப்புறம்
ஏங்க நான் பொண்ணா பிறந்து என்ன சுகத்தை கண்டேன்?
ம்
என்னடி இப்படி சங்கடமா சொல்ற?
பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம கல்லம்பட்டியில மண்ணா பிறந்திருந்தாலும் மழை பெஞ்சிருந்தா 4 பேர் ஏறு கலப்பைய போட்டு ஓட்டி இருப்பாங்க.
ஆ சரி.
அடியே இந்த வாடி சட்டி கலப்பு வச்சிருக்கோம் நாங்க.
எதுல?
நீ முண்டை சட்டியை விட மாட்ட, சட்டி கலப்பைக்கு எங்க வர நீ?
நல்லா ஓட்டுவோம்.
என்ன
ஏண்டி உனக்கு தெரிஞ்சு வச்சா?
சங்கத்துல முண்டை கட்டியா தானே குளிக்கிற நாசம் ஒத்து போடவே.
அத சொல்லு அவசரத்துல.
உன்னோட சேர்ந்தோம்னா
மாமா ஏன் இந்த கஷ்டத்தை சொல்றேன்னு கேளுங்க.
ஆ ஆ
உலகத்துல என்னைய மாதிரி அதிர்ஷ்டக்கார பொம்பளை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது.
ஆமா.
நான் பிறந்த உடனே எங்க குடும்பத்துல பெரிய அதிர்ஷ்டம்.
எப்படி?
நான் பிறந்த உடனே செய்தி கேட்ட உடனேயே எங்க அப்பச்சிக்கு எங்க அப்பத்தாவுக்கு அடிச்சு வாருங்க யோகம்.
சரி. அதை ஏண்டி ஓட்டு பிதிக்கிட்டே அடக்க?
நெஞ்ச தொட்டு சொல்றீங்க.
சரி.
எங்க அப்பச்சி வந்து எங்க அப்பா போன் போட்டு சொல்லியிருக்காரு. எப்படி எப்பா உங்களுக்கு பேத்தி பிறந்திருக்குன்னு சொல்ல எங்க அப்பச்சிக்கு எங்க அப்பத்தாவுக்கும் ஒரே சந்தோஷம்.
ம் ஆ சரி.
பேத்தியால பார்க்க போகணுமேனு சொல்லி எங்க அப்பச்சி பழைய டிவி ஷிஃப்ட் ஒன்று வச்சிருந்தார்.
சரி.
அந்த டிவி ஷிஃப்ட் வண்டி எடுத்துட்டு பேத்தியால பார்க்கறதுக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு வராப்புல. எங்க மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு
ஆ கோரிப்பாளையத்துக்கு.
ஜிகுச்சுக்கு
கோரிப்பாளையத்துக்கு வந்துறாப்புல.
ஆ
வர்றதுக்கு வண்டி எடுத்துட்டு எங்க இருந்து கிளம்புறாப்புல? வீட்டுல இருந்து வண்டி எடுத்து ஊர் எல்லையில லோக்கல் சின்ன ரோடு தானே, சிங்கிள் ரோடு மெதுவாகவே ஓட்டிக்கிட்டு நேராக வந்துட்டாப்புல.
ஆ ஆமாம், சிங்கிள் ரோடு. சரி.
வந்து ஹைவேஸ் பிடிச்சாப்புல பாரு.
ஆ
அந்த டிவிஎஸ் புட்டி எம்புட்டு வேகம் போதும் அம்புட்டு வேகத்தை திருகி நேராக வந்து மேலூர் பஸ் ஸ்டாப்பில் உள்ள இறக்கி பேத்தியா என்னமோ சாப்பிட்டு தள்ளுற மாதிரி பேத்தியா என்னமோ வாங்கிக்கிட்டு பிள்ளை குட்டிகளுக்கு வாங்கிக்கிட்டு நேராக ஆஸ்பத்திரிக்கு வரணும்னு சொல்லி மதுரை ஹைவேஸ்ல இருந்து பாண்டிவேலில இருந்து ரைட்ல திருப்பினாப்புல பாரு.
ஆ சரி. ம் சரி. ஆ
ஏழையில மண்ணள்ளிட்டு வந்து அரப்பாடி வண்டிக்கார அடிச்சு செத்து போயிட்டார்.
ஆத்தாடி பாவமே.
பிறந்த உடனேயே அப்பத்தாவையும் பேத்து தாத்தாவையும் கொண்டுட்டேன்.
ஏண்டி பெரிய தரித்திரம் பிடிச்ச வளர்ப்பியோ?
நீங்களும் அப்படி சொல்லாதீங்க மாமா.
நான் சொல்ல மாட்டேன்.
அதுக்கப்புறம் அதிர்ஷ்டம் மட்டும் கேளுங்க.
சரி.
அடுத்த அதிர்ஷ்டம் யாருக்கு கழிச்சு தெரியுமா?
யாருக்கு?
எங்க மாமாவுக்கு, தாய் மாமனுக்கு.
சரி.
ஏன் நாம வச்சா எங்க அப்படி செத்த பின்னால கொஞ்ச நாள் சென்று நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ
வயசுக்கு வந்துட்டேன்னு சேதிய எங்க அம்மா போன் போட்டு அவங்க தம்பிக்கிட்ட சொல்ல, ஏலே தம்பி ரெடியா இருங்கடா, என் மக வயசுக்கு வந்துட்டா, நீங்க தான் வந்து குச்சி கட்டணும்னு சொல்ல, உடக்கை போடணும்னு சொல்ல.
மாம் சொல்ல. ம் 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 குச்சை கட்டி உலக்கைய போடணும்டா.
எங்க மாமி அப்பத்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு போல, மீன் குழம்பு வச்சிருந்துருப்பாங்க போல வீட்டுல.
ஆ சரி.
சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மாதிரி ஆண்டு அந்த மீன் முள்ளு உள்ள ஊத்தி செத்து போயிட்டாப்புல.
ஐயய்யா.
ஏண்டி மீன் முழுக்குத்துனா சாவாங்களா?
மீன் முள்ளு அதுவும் யோகம் முக்கி மீன் முள்ளு கத்தி சாக முடியலங்க.
அவளை யோகா நீ பிறந்ததுல.
உள்ள போய் முக்குனை ஒட்டி இவன் உருண்டை உருட்டிட்டு முழுங்கிட்டு இருக்காப்புல முழுக்க.
ஆத்தாடி அடைச்சிக்கிருச்சு,
உருண்டை போய் உள்ள போய் சிக்கி அடைச்சு பாசியில ஏறி
மூச்சு போக முடியாம செத்துட்டாரு.
அவரும் செத்து போயிட்டாப்புல.
சரி
இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளை உள்ள என்னைய பேச்சால பேச்சு இல்லைங்க.
சரி, அழுவாதடி அழுவாதடி.
முண்டை.
என்ன இவ பிறந்த உடனே அப்பத்தாவி அப்பச்சியும் கொண்டுட்டா, இறந்த இது வயசுக்கு வந்தோடனே தாய் மாமனை கொண்டுட்டா, இந்த நாதாரி முண்டையை கட்டிட்டு போற குடும்பம் குழு குழுன்னு சொல்ல முடியும்.
ஏய் ஆ ஆ
ஊர்ல இருக்க பொம்பளை எவ்வளோன்னு சொல்ல ஒரு பிள்ளைய கூட காணா.
சொல்லுவாங்கல்ல
ஏப்பா ஆல்ரவுண்டு குஞ்சு
ஏய், இப்ப நீங்க எதுக்கு வந்த?
தண்டி சோப்பா. ம்
என்ன அப்படின்ட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு வந்துட்டேன்.
எதுக்கு வந்தாரு?
ம்
இப்ப இங்க வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
சரி,
இந்த குடும்பத்துல அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்களாம்.
அப்புறம் என்ன,
அவங்க 7 பேர்ல யாருனாலும் ஒரு ஆள் கட் பண்ணலாம். அதுக்கு முன்னால தள்ளு அடியே வாடி.
விடாத.
உனக்கு 7 பேர் 10 மாடி.
7 பேர் வந்தாலும் பத்தாது.
அச்சச்சோ, எப்படி வந்த எப்படி வந்த எப்படி இருக்கா நல்லா இருக்காடி? ஐயோ எப்படி வந்த
உன்னை பார்த்தா எனக்கு பயந்து பயந்து வருது. நான் எல்லா பொம்பளையும் என்னைய பார்த்தா பயந்து பயந்து போவாங்க.
ஆமா,
ஆனா உண்மையிலே
எப்படி வந்த? ஏண்டி போகும்போது இப்படி ஒல்லியா வந்த, இப்படி என்னடி இப்படி இவ்வளவு குண்டா வந்திருக்க?
என்ன பண்ண சொல்ற, உனக்கு ஊத்து ஊறின மாதிரி எனக்கு ஊத்து ஊறிடுச்சு. சரி அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போமா.
என்ன தடி சாப்பிடுற?
அம்மா அம்மா
என்னத்தி சாப்பிடுற? கொஞ்சம் பேசுங்க.
பார்த்த ஞாபகம் இல்லை,
பார்த்த ஞாபகம் இல்லையோ,
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பரிவ நாடகம் தொல்லையோ. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பரிவ நாடகம் தொல்லையோ. வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ. அந்த பார்த்த ஞாபகம் இல்லையோ, பரிவ நாடகம் தொல்லையோ.
பருவ நாடகம் தொல்லையோ,
அந்த நீல நதி கரை ஓரம் நீ நின்னிருந்தால் அந்தி நேரம். அந்த நீல நதி கரை ஓரம் நீ நின்னிருந்தால் அந்தி நேரம். நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சிலர் காலம். பார்த்த ஞாபகம் இல்லையோ,
பருவ நாடகம் தொல்லையோ.
அந்த இரவே கேளது சொல்லும், அந்த நிலவே கேளது சொல்லும்.
அந்த இரவே கேளது சொல்லும், அந்த நிலவே கேளது சொல்லும், உந்தன் மனதே கேளது சொல்லும், நான் மறுபடி பிறந்தது சொல்லும்.
சொல்லும்
பார்த்த ஞாபகம் இல்லையோ,
பருவ நாடகம் தொல்லையோ,
அங்கே சென்றது மறந்தால் உறவை, இங்கே வந்ததே புதிய பறவை. நம்ம ஜென்மத்தில் ஒரு தடவை நாம் சந்திப்போம் அந்த நிலவை. பார்த்த ஞாபகம் இல்லையோ,
பருவ நாடகம் தொல்லையோ.
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ. லால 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 லா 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 லா.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
என்னோட தோழியை கூட்டு வந்துங்க.
அவ எப்படி அவ?
அம்மா
என்னடி அது என்ன எப்படி ஒரு வணக்கம்?
நீங்க ஓரமாக நிற்கிறீர்கள் அல்லவா, அதனால் ஓரத்து வணக்கம்.
அப்படியா?
ஆமாமா.
பரவாயில்லடி. ஏன்னா நெஞ்சார்ந்த வணக்கம் அப்படின்னு சொல்வார்கள்ல.
நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு கால வாழ்க.
வேணாம்மா.
ஏண்டி
45 வயசு 50 வயசு போதும்.
ஏண்டி எப்படி சொல்ற?
அதுக்கு மேல ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் கிடையாதும்மா.
காரணம் வேற. எப்படின்னா அன்றெல்லாம் வந்து வீட்டில் வந்து கூழு கிண்டி சமைச்சு சாப்பிடுவோம். இப்ப கூழு சாப்பிட வரணும் அப்படின்னா கடை வீதிக்கு போறோம். அன்று வீட்டுல கூழு இருந்தது சாப்பிட முடியல. இன்று ரோட்டுக்கரையில கூழு விற்கிது, அங்க போய் தேடி போய் இப்ப சாப்பிட போறாங்க.
அப்ப எங்க அப்பச்சி சாப்பிட்டு உட்காந்துருப்பாரு. எங்க அப்பத்தா வெத்தலை முடிச்சு குடுக்குச்சு.
இப்ப சாப்பிட்ட உடனே என்ன பண்றாங்க, மாத்திரையை தான் எடுத்து கொடுக்குறாங்க.
எங்க அம்மா பிபி மாத்திரை எடுத்து கொடுக்குது.
என்ன பண்றது? என்ன நம்ம சாப்பிடக்கூடிய உணவாகப்பட்டது அப்படி உணவாக இருக்கு.
ஆமாம்மா,
ஏன் அப்படின்னா பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த நோய் நொடி எதுவுமே கிடையாது.
உண்மைங்க.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா நோய்கள் தன்னால வந்துடும்.
Pizza, burger, noodles, chicken noodles எல்லாம் சாப்பிட்றோம்.
ஆமா,
வர
நீ நடக்க பாதையிலே என்று நினைத்தேன், நீ நடந்தது எல்லாம் பாதைதான். கால பைரவர் வெல்டிங் ஒர்க்ஷாப் முத்தப்பா பாடலை கண்ணத்துறந்த ஒளியில பாட சொல்லியிருக்காங்க.
ஐயா பாடுவார்.
அதை ஐயா பாடுவாங்க, நாரதர் ஐயா அவர்கள் பாடுவாங்க. இல்லை அப்படின்னா ஆறு மணி ஸ்டார் ஐயா அவர்கள் பாடுவார்கள். அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளம்மா அண்ணா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். இருக்கடா. சரி, ஏன் காலதாமதம்?
அம்மா என்ன வேணா சொல்றீங்க?
ஏண்டி
அப்பா என்னைய கூட்டி போய் விஷயத்தை ரூம்ல வச்சு சொன்னாரு.
என்ன விஷயம் சொன்னார்?
அறையில வச்சு விஷயத்தை சொல்லிட்டு அப்பா போயிட்டாருமா.
என்ன விஷயத்த சொன்னார்? ஏன் இப்படி அழுகிற? ஏண்டி ஏன் சிரமப்படுறீங்க? என்னன்னு கேளு.
ஏண்டி இப்படி உண்ணி உண்ணி அழுதுகிட்டு இருக்க? ஏய் இருமாதடி, ஏய் இருமாதடி.
நான் முளைச்சு வந்துருவேண்டி. அப்பா விஷயத்த சொல்லிட்டு அப்பா வந்து என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொல்லிட்டு என்ன சொன்னாரு?
நீ தோழி வள்ளி உங்க அண்ணன் ஓரத்தவன் வீரத்தேவன் அண்ணன் தம்பி 7 பேரும் காட்டுக்கு போய் காவல் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாருமா.
தீ கோழி வள்ளி எங்க அண்ணன் வீரத்தேவன் அண்ணன் தம்பி 7 பேரும் காட்டுக்கு போய் காவல் காத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாரு. காவலை செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாரு.
காவல் செஞ்சுட்டு தான் வர சொன்னாரு.
அப்படியெல்லாம் இல்லை சொல்லிட்டு
விஷயத்த சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட போயிட்டாரு.
அப்பா அம்மாட்ட போயிட்டாரா?
அம்மாட்ட தான்,
அப்புறம் அம்மாட்ட போகாம வாங்கிட்டே வருவாரு.
அம்மாட்ட போனா பிரச்சனை இல்லை, பக்கத்து வீட்டு அம்மாட்ட போகாம இருந்தா பிரச்சனை போதும்.
ஆ ஆ சரி.
அம்மா விஷயத்த சொல்லிட்டு காட்டுக்கு போயிருக்காருமா.
அப்ப என்ன சொன்னார்? என்ன விஷயம் சொன்னார் தானே இப்ப நான் கேட்கிறேன்.
கண்ணும் கருத்துமா நம்மளை எல்லாம் திணைக்காவல் செய்ய சொல்லியிருக்காருமா.
என்ன திணை?
கருந்தினை செந்தினை.
கருந்தினை செந்தினை.
ஆமா ஆமாம்.
அப்பா வந்து காவலுக்கு போக சொன்னாரு. அப்பா வந்து என்கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிட்டாரு. ஏன் அப்படின்னா அப்பா இங்க வரமாட்டார்.
என்ன விஷயம்? ஆமா ஆமா
உதவி கொடுக்காட்டினாலும் உபத்திரியம் பண்ணாம இருக்கணும்.
ஆமா.
உதவி செய்யாட்டினாலும் உபத்திரியம் பண்ணாம இருந்தா போதும். நம்ம போனோம்னா துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லி எல்லாம் துண்டை எடுத்து தோல்ல போட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க.
அப்பா வெளியே, அப்பா வந்தோடனே புள்ள டீ கடைக்கு போயிடுறாங்கன்னு எல்லாம் வரமாட்டாரு இப்ப அப்பா.
இப்ப ரொம்ப டீ கிடைக்க ரொம்ப சிரமமா இருக்குமே அப்படிங்கிறதுனால ஏன் அந்த சிரமத்தை நம்ம போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அப்பா வந்து அரண்மனையில எல்லா விவரமும் சொல்லிட்டாரு.
ஆமா. நம்மளை மட்டும் அனுப்பிச்சு விட்டாரு.
காட்டுக்கு போகணும், கண்ணுங்கருத்தோட காவல் பார்க்கணும் அப்படின்னு அப்பா சொல்லிட்டு போயிட்டாரு.
கேட்கணும். ஆமாமா.
என்ன தாயை திறந்த தந்தை சொல் மிற்க யாரு மொழியை தட்டினாலும் அப்பா மொழியை தட்டினா என்னாகும்?
கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை, அப்பா மொழியை தட்டக்கூடாது, ரத்தம் வரும்.
நத்தமா ரத்தம் வரும்.
ரத்தமா
நீ சொல்றது இல்லடி, நான் சொல்றது வாய்மொழி தமிழ் மொழியை தட்டக்கூடாது.
தத்தமுடாது.
அதனால போகலாமா? பாருங்கள் போகலாம்.
வாங்க போவா எல்லாரும் வாங்க.
அடே அப்பா பேசிட்டு நந்தவனம்.
அங்க ஓடையில வாங்க, தண்ணி ஓடுது, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏய் நல்ல இடத்த அசிங்கம் பண்ணாத. ஏன்னா பசுமை நிறைந்தது நந்தவனம்னு இது தாண்டி நந்தவனம், இது நமக்கு சொந்தவனம்.
அங்க ரெண்டு. ஆமாமா.
நந்தவனத்தை பார்த்த உடனே ஏன்னா மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மான்கள் எல்லாம் துள்ளி குதித்து ஓடுவதும் மரங்குத்தி பறவைகளா ரீங்கார விடுவதும் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டொக் டொக். எப்படிமா?
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷம்
உனக்கு எப்படிதான் இருக்கு?
எனக்கு கொஞ்சம் கசகசன்னு இருக்கு, குளிச்சுட்டு வந்துடுறேன்.
கசகசன்னு இருக்கா?
ஆமாம்மா.
ஏன்
கசகச சோம்பு எல்லாம் விலை கூடி போச்சு, அதான் கசகச.
கசகச சோம்பா?
நீ பொம்பளையா? நீ வயசுக்கு வரும்போது
உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
என்னம்மா?
பெத்தாங்களா செஞ்சாங்களா?
எடுத்துருப்பாங்க ஒரு பாப்பாடை, இன்னும் அதை கட்டிக்கிட்டு தர்றேன்.
அநேகமா செஞ்சுதான் பெற்றிருப்பாங்க, கல்யாணம் செஞ்சுமா.
செஞ்சுதானே. ஆமா, திருமணம் செஞ்சுதான் பெற்றிருப்பாங்க.
ஆமா.
எப்படின்னா எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுற?
ஆனா என்னைய மாதிரி அழகான பொம்பளை இந்த உலக நாட்டிலே கிடையாது.
கிடையாது கிடையாது.
கண்டிப்பாடா. ஏன் அப்படின்னா இல்ல இல்ல, அது சரி.
என் முகத்தளவுல குறைச்சலா, என் கண்ணழகுல குறைச்சலா, என் மூக்களகுல குறைச்சலா, என் இடையழகுல குறைச்சலா, இல்ல என் தொடையழகுல குறைச்சலா?
ம் அடே தூக்காதடி கருவளம் கட்ட மாதிரி இருக்குடி.
அச்சச்சோ அச்சச்சோ, காஞ்சி போன டான்ஸ் பாரு மாதிரி இருக்குது தொட.
என்ன பெண்ணாக பிறந்த அப்படி சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அம்மா
ஏன்னா சிவப்பு உள்ள இடத்துல கருப்பு விழுந்து அது மச்சம் அப்படிம்பாங்க.
மச்சம்.
ஆனா கருப்பா இருக்கிறவங்க உடம்புல கொஞ்சம் வெள்ளை போய் பட்டுச்சுன்னா என்கிட்ட நோய் வந்துருச்சுன்றுவாங்க இல்லையா?
தேம்பலம் வந்து வச்சு கொண்டுருவாங்க. ஆமாண்ணா.
கருப்பு தான் சிறந்தது, கருப்புல தான் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால எப்படி தெரியுமா இருக்கு சொல்லவா?
ஆமாம்மா. எப்படிம்மா சொல்லுங்க.
வெட்டி கீழி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. வெட்டி கீழி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி யானை போல ஒன்னாக ஒட்டி வருது. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலோ, தொட்டுக்கோ தொட்டுக்கோ
இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம்
என்னான்னு சொல்லிக்கோ, என்ன கையில் அள்ளிக்கோ, சொர்க்கத்தையும் சிக்கி போச்சு அது சொல்லி சொல்லி
வெட்டி சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
சொர்க்கத்தையும் சிக்கி போச்சு அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம்
வெட்டுக்கு காத்தோடு போகி வருது,
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி யானை போல ஒன்னாக ஒட்டி வருது.
ஒட்டி வருது.
பூவாட காத்தடிச்சு மேலாட போயிடுச்சு. பன்னீர் தான் எனக்கு தீவாக மாறிடுச்சு. தொட்ட பக்கம் வீணா போச்சு. ஆத்தா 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 எல்லை மீறி போகும் சும்மா பார்த்தா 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 ஆளான பொண்ணுதான் நெஞ்சிலே நெஞ்சிலே அம்மாடு ஏதோ பன்னிரியே நாளாக நானும் கெஞ்சிரே கெஞ்சிரே தொட்டாக்க நீயோ மிஞ்சிரியே. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலோ
இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம்.
என்னான்னு சொல்லிக்கோ.